நடந்துக்கிட்டு இருக்க சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்சில் இந்தியா டீம் தான் வின் பண்ணாங்க. மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பாகிஸ்தானோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த ஒரு இடத்துலையுமே டாமினேட்டிங்காக தெரியலை. மேட்ச் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரை இந்தியா டீம் தான் டாமினேட்டிங்காக இருந்தாங்க. மேட்சையும் வின் பண்ணாங்க. பிஜிடி சீரீஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது sunil gavaskar இந்தியா டீமை கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவோட பி டீம் கூட பாகிஸ்தானை ஈஸியாக வின் பண்ணிரும். சி டீம் வின் பண்ணுமா அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியலை. ஆனால் கண்டிப்பாக இந்தியா டீமோட பி டீம் பாகிஸ்தானை ஒன் சைடாக வின் பண்ணிரும். பாகிஸ்தான் டீமில் திறமையான வீரர்கள் ஏன் இல்லை அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. பொதுவாகவே பாகிஸ்தான் டீமில் திறமையான பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க டெக்னிக்கலாக நல்லா ப்ளே பண்ணலைனாலுமே மைண்டு லெவலில் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. அதாவது மைண்டு லெவலில் பேட்டிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. உதாரணமாக இன்சமாம் உல் ஹக்க கூட சொல்லலாம். அவரோட பேட்டிங் ஸ்டாண்டப்பையோ பேட்டிங் ஸ்டைலையோ எந்த ஒரு யங்ஸ்டருக்குமே ரிக்வெஸ்ட் பண்ண மாட்டோம். ஆனால் நல்லா பேட்டிங் பண்ணுவார், எந்த பிரச்சனையும் ஈஸியாக சமாளிச்சிருவார். ஸோ அதே மாதிரி பிளேயர்ஸை ஏன் பாகிஸ்தான் டீமில் உருவாக்கலை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இந்தியாவில் ஐபிஎல் நடத்துகிறாங்க, அதுலேருந்து நல்ல பிளேயர்ஸை எடுத்து ரஞ்சி டிராஃபி ப்ளே பண்ண வச்சு அதுலேருந்து தான் இந்தியா டீமுக்குள்ளே கொண்டு வராங்க. பாகிஸ்தான்லேயும் பிஎஸ்எல் லீக்லாம் நடத்துகிறாங்க, அதுலேருந்து ஒரு நல்ல பிளேயர்ஸை கொண்டு வர முடியலைன்னா அப்போ டீமில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூவில் sunil gavaskar சொல்லியிருக்காரு.